ஹை கைஸ், நான் ரீசெண்டாக ஸ்னைப்பரில் ப்ளே பண்ணதுலே ஒன் ஆஃப் the best மேட்ச்னு இதை சொல்லலாம். ஏன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே புரியும்.
மொ
முதல்ல இங்க ரெண்டு எனிமி சும்மா ட்ராப்லாம் போட்டு லூட் அடிச்சுட்டு இருப்பாங்க. அதுல ஒரு எனிமியை நாக்கு அடிச்சோடனே இன்னொரு எனிமி உயிரை கொடுத்து ரிவைவ் பண்ணுவாரு.
கடை
கடைசியில அவரை நாக்கு அடிச்சோடனே இந்த ரிவைவ் ஆன எனிமி ஓடி போயிருவாரு. சரி அவரை அடிக்கலாம்னு சொல்லிட்டு இங்க வந்தா என் பக்கத்துலேயே ஒரு எனிமி லேண்டிங் ஆவாரு.
அந்த
இந்த மனுஷன் பாவம் வெறும் கையில ஜிஐடின்னு வச்சு லேண்டிங் ஆவாரு. அவர் அப்படி முடிச்சு விட்டுருவேன். அப்படியே அங்க இருந்து அர்சனல்ல லூட் அடிக்க வந்தா இங்க ஒரு எனிமி வந்துருவாரு.
இங்க
அவருக்கு அப்படி தலையிலேயே ஒரு தரமான ஷாட் அடிச்சு முடிச்சு விட்டுருவேன். இப்போ நம்ம லாஸ்ட் ஜோன் வந்துட்டோம். இப்போ தரமான சம்பவமே நடக்க போகுது. இங்க ரெண்டு எனிமி ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க.
இங்க
அந்த ரெண்டு பேரையும் நான் கிராஸ் ஃபயர் பண்ணி முடிச்சு விட்டுருவேன். அப்படியே அங்க இருந்து இந்த பக்கம் பார்த்தா இங்க காரை கொளுத்தி எல்லாம் ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த எனிமியை அப்படி முடிச்சு விட்டுருவேன். அதுக்குள்ள இங்க இன்னொரு எனிமி இப்பனா லேண்டிங் ஆகி லூட் அடிச்சுட்டு இருப்பாரு. அவரே அப்படி நாக்கு அடிச்சிருவேன்.
இன்னும்
பேலன்ஸ் நாலே நாலு பேர்னா அதுல இங்க ஒரு எனிமி என்னை அடிக்கணும்னு சொல்லிட்டு ரஷ் பண்ணிடுவாரு. நல்ல வேளை லாங்ல இருந்து இன்னொரு எனிமி இவர் அடிச்சு என்னைய காப்பாத்திடுவாரு.
இன்னும்
இன்னும் ஒரே ஒரு எனிமினா ஆனா இவரோடனா சரியான சம்பவம் ஆயிரும். நானும் இவரை எவ்வளவோ அடிக்கணும்னு ட்ரை பண்ணுவேன். ஆனா மனுஷன் எம்பி ஃபைவ் ட்ரிபிள் சிப்பு போட்டு பார்ப்புல செம்மையா டேமேஜ் கொடுத்துட்டே இருப்பாரு.
கடை.
கடைசியில எப்படியோ க்ளூ வால் இன்னெல்லாம் போட்டு போட்டு இந்த எனிமியை அடிச்சு இந்த இடத்துல வெறித்தனமா போய் அடிச்சிருவோம்.